வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்ப பழமையான ஆனா அதே சமயம் நவீன அறிவியல் ஆராய்ச்சிகள்ல இப்போ கவனம் ஈர்க்கிற ஒரு பொருள் பத்தி. உங்ககிட்ட இருந்து கிடைச்ச அந்த யூடியூப் வீடியோ தகவல்கள் இருக்கு இல்லையா, அதனோட அடிப்படையில கருஞ்சீரகம், அதாவது நைஜெல்லா சட்டிவா பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கணும்னு நினைக்கிறேன். இது நாம சமையலுக்கு பயன்படுத்துற சீரகம் இல்ல, அது வேற செடி. இது வந்து பட்டர்கப்னு சொல்றமே அந்த மாதிரி ஒரு பூச்செடி வகையோட குடும்பத்தை சேர்ந்தது. உங்க வீடியோ தகவல் படி பாத்தீங்கன்னா இது இந்திய மத்திய கிழக்கு சமையல்ல மிளகு மாதிரி கொஞ்சம் காரசாரமான சுவைக்கு பயன்படுத்துறாங்க. ஆனா அதை விட முக்கியமா இதோட மருத்துவ குணங்களுக்காக இது ரொம்ப ரொம்ப காலமா போற்றப்பட்டிருக்கு. அற்புத மூலிகைன்னு கூட சில இடங்கள்ல வர்ணிச்சிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமா பழைய எகிப்து மன்னர் டூட்டன்காமன் கல்லறையில கூட இதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்புறம் நபிகள் நாயகம் சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு.
மரணத்தை தவிர மற்ற எல்லா நோய்களையும் மட்டும் குணப்படுத்தும் அப்படின்னு. ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு வரலாறு இருந்தாலும் கடந்த ஒரு 50 வருஷமா தான் இது அறிவியல் ரீதியா கொஞ்சம் தீவிரமா ஆராயப்பட்டிருக்கு. 1000க்கு மேற்பட்ட ஆய்வறிக்கைகள் வந்திருக்குன்னு அந்த வீடியோ சொல்லுது. அந்த ஆய்வுகள்ல பயன்படுத்தப்பட்ட அளவு பாத்தீங்கன்னா ரொம்பவே குறைவுன்னு உங்க வீடியோ சொல்லுது. ஒரு நாளைக்கு 1 இல்ல 2 கிராம் தானாம், அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தான். இவ்வளவு சின்ன அளவை வச்சே நிறைய ஆய்வுகள் நடந்திருக்கு.
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். உங்க வீடியோல சொல்ற மாதிரி பல ஆய்வுகளை, அதாவது முறையான ஆய்வுகளை ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது, இந்த சிஸ்டமேட்டிக் ரிவ்யூஸ், மெட்டா அனாலிசிஸ்னு சொல்றோம் இல்லையா, பல சீரற்ற கட்டுப்பாட்டு சோதனைகள், RCTs.
அதாவது ஒரு குரூப்புக்கு கருஞ்சீரகம், இன்னொருத்தருக்கு மருந்து மாதிரி வேற ஒன்னு கொடுத்து செக் பண்றது இல்லையா?
கரெக்ட். அந்த மாதிரி நிறைய சோதனைகளோட முடிவுகளை ஒன்னா சேர்த்து பார்த்ததுல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, தினமும் கருஞ்சீரகம் சாப்பிடுறதுனால கொலஸ்ட்ரால், ட்ரைகிளிசரைட்ஸ், அப்புறம் ரத்த அழுத்தம், ரத்த சர்க்கரை அளவு, இது எல்லாமே குறிப்பிடத்தக்க அளவுல மேம்படுதுன்னு தெரிய வந்திருக்கு.
இங்கதான் விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. உங்க வீடியோல ஒரு உதாரணம் கூட சொல்றாங்க. மாதவிடாய் நின்ற பெண்கள் அவங்க தினமும் வெறும் 1 கிராம் கருஞ்சீரக பொடி, அதாவது 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவா 2 மாசம் சாப்பிட்டப்போ அவங்களோட கெட்ட கொலஸ்ட்ரால், அதாவது LDL, அது வந்து 27% குறைஞ்சிருக்கான்.
ஓ, அப்படியா? 27%ன்றது கணிசமான அளவு இல்லையா?
ஆமா, இது சில ஸ்டாட்டின் மருந்துகள் இருக்குல்ல, அதோட முடிவுகளுக்கு இது கிட்டத்தட்ட இணையானதுன்னு அந்த வீடியோ குறிப்பு சொல்லுது. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கு. இது ஒரு நிரந்தர தீர்வு இல்லைங்கிற மாதிரி தெரியுது.
எதனால அப்படி சொல்றீங்க?
அதான் அந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, இதை நிறுத்தின ஒரு மாசத்திலேயே கொலஸ்ட்ரால் அளவு மெதுவா பழைய நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்றாங்க.
சரி சரி, அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம்தான். ஆனாலும் நீங்க சொன்ன அந்த LDL குறையிற அளவு அது ஸ்டாட்டின் மருந்துகளோட ஒப்பிட முடியுதுங்கிறது முக்கியம். இதை நம்ம கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா, இந்த கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம் மாதிரியான நம்மளோட முக்கியமான உடல்நல பிரச்சனைகளுக்கு இது ஒரு மலிவான, அதே சமயம் பாதுகாப்பான, பயனுள்ள சிகிச்சையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு அந்த தகவல் ஒரு மாதிரி சுட்டி காட்டுது.
நல்ல கேள்வி கேட்டீங்க. அந்த வீடியோ தகவல் படி பாத்தீங்கன்னா குறிப்பிடப்பட்ட முக்கிய பக்க விளைவுகள் பசியின்மை, அப்புறம் எடை குறைப்பு தானா.
என்னது, பசியின்மை, எடை குறைப்பா? இது பக்க விளைவா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. சமீபத்திய மெட்டா பகுப்பாய்வுல கூட, அதாவது பல ஆய்வுகளோட கூட்டு பகுப்பாய்வுல, தினமும் இதே மாதிரி 1/4 டீஸ்பூன் கருஞ்சீரக பொடி சாப்பிடுறது சில மாசங்கள்ல கணிசமான எடை குறைப்பை ஏற்படுத்துறதாவும் சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ இவ்வளவு நன்மைகள், அதுவும் எடை குறைப்பு மாதிரி சிலருக்கு சாதகமான பக்க விளைவுகள் இதெல்லாம் இருக்குன்னு சொல்லப்படுற இது ஏன் இன்னும் பரவலா பேசப்படல? மருத்துவ உலகத்திலேயோ இல்ல பொது வழியிலேயோ ஏன் இதுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படலன்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
அதுக்கு ஒரு காரணமா அந்த வீடியோல என்ன சொல்றாங்கன்னா, இதுல பெரிய லாப நோக்கம் பார்க்க முடியாதுங்கிறது தான். இது ரொம்ப சாதாரணமான இயற்கையா கிடைக்கிற ஒரு மசாலா பொருள். ஒரு நாளைக்கு தேவையான அளவுன்னு பார்த்தா வெறும் 3 சென்ட் தானா.
3 சென்டா? இந்திய மதிப்புல ஒரு 2-3 ரூபாய் வருமா?
ஆமா, கிட்டத்தட்ட அவ்வளவுதான். இப்ப யோசிச்சு பாருங்க, காப்புரிமை வாங்க முடியாத இவ்வளவு மலிவான ஒரு பொருளை இத மார்க்கெட் பண்றதுல பெரிய மருந்து நிறுவனங்களுக்கும் மத்தவங்களுக்கும் பெரிய ஆர்வம் இருக்குமா? அவங்களோட பங்குதாரர்களை திருப்திப்படுத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவங்க முன்வைக்கிறாங்க.
ஓ, அதுவும் ஒரு கோணமா இருக்கலாம். சரிதான். சரி, இது எப்படி பயன்படுத்தலான்னு ஏதாவது குறிப்பு இருக்கா?
இருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காங்க. நம்ம மிளகு அரைக்கிற மிஷின் வச்சிருப்போம்ல சின்னதா, அதே மாதிரி இதையும் ஒரு சின்ன மில்லுல போட்டு அரைச்சு வச்சுக்கிட்டு சமைச்ச சாப்பாடு மேல அப்படியே தூளி சாப்பிடலாம்னு சொல்றாங்க. ரொம்ப சுலபம்தான்.
அப்போ நாம இன்னைக்கு பார்த்த இந்த தகவல்களோட சாராம்சம் என்னன்னு பார்த்தா, கருஞ்சீரகம் ஒரு பழமையான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மசாலா. நவீன ஆய்வுகள் படி, இந்த வீடியோ ஆதாரத்தின்படி சொல்றேன், குறைஞ்ச அளவிலேயே கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, ஏன் எடை குறைப்புக்கு கூட உதவலான்னு தெரிய வருது.
ஆமா.
ஆனா இது ரொம்ப மலிவா கிடைக்கிறதுனாலையும் இதுல பெரிய லாப நோக்கம் இல்லாததாலையும் ஒருவேளை இது அதிகம் பிரபலமாகாம இருக்கலான்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது இல்லையா? இந்த வீடியோ தகவல் சொல்ற மாதிரி இந்த சாதாரண மசாலாவுல இவ்ளோ ஆரோக்கிய நன்மைகள் இருக்கலாம். ஆனா வெறும் பொருளாதார காரணங்களால இது போதுமான அளவு கவனிக்கப்படாம போயிருக்கலாம். இதே மாதிரி நம்ம அன்றாடம் பாக்குற ஆனா பெருசா கண்டுக்காம விட்ட வேறென்ன எளிய பாரம்பரியமான விஷயங்கள்ல இது மாதிரி அறிவியல் பூர்வமான உண்மைகள் ஒளிஞ்சிருக்கலாம். இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.